அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது வெண்டைக்காய் பச்சடி, இனிப்பு புளிப்பு வச்ச பச்சடி. வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை மிளகா, கடுகு, உளுந்து போட்டு நல்லா தாளிச்சிடுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. வெங்காயம் ஒரு 2 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்துருக்கேன். அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு கட் பண்ணி தண்ணி இல்லாமல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து கலந்து விட்ருங்க. ஒரே ஒரு தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்ருங்க. நல்லா வதங்கி வரட்டும். மூடி போட்டு செத்த நேரம் வதக்கி விட்ருங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். உப்பும் சேர்த்துருக்கோம். நல்லா வதங்கி வரட்டும். வந்த பிறகு நம்ம வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டுங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. மூடி போட்டு நல்லா தண்ணியெல்லாம் இல்லாத அளவுக்கு வத்த நம்ம வந்து வெண்டைக்காவை நல்லா வதக்கி விடணும். அப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்குங்க. சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கலந்து வரட்டும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற சிம்பிள் வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இஞ்சி பூண்டு ஒரு அரை ஸ்பூன் போல் போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. நம்ம சேனல் வந்து டேஸ்டி ஃபுட் Harish views தான். அந்த ரோலில் தெரிகிற டேஸ்டி ஃபுட் Harish வியூஸ்க்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம தண்ணிலாம் சேர்க்கலை, எந்த தண்ணியும் சேர்க்காம நம்ம கலந்துட்டுருக்கோம். கெட்டியாக புளி ஒரு லெமன் சைஸு புளி எடுத்து நல்லா கெட்டியாக புளிஞ்சு நல்லா புளிஞ்சு வடிகட்டி வச்சுட்டு அதை ஊற்றிடுங்க. ஊற்றி புளிப்பு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். காரம், உப்பு, புளிப்பு எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் பார்த்து கவனமாக பார்த்து போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி வேணால் ஊற்றிக்கிங்க. அதில் இனிப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சுற அளவுக்கு விட்டுருங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு அப்படியே வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான டேஸ்ட்டில் நமக்கு வெண்டைக்காய் பச்சடி, இனிப்பு புளிப்பு பச்சடி கிடைக்கும். இதே போல் நீங்கள் பிரியாணிக்கு, புலவு சோத்துக்கு, இந்த மாதிரி எல்லா சாப்பாட்டுக்கும் இதை சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.